உன் வாழ்க்கையில் இப்பொழுது உள்ளது எதுவோ அதை வைத்துக்கொண்டு நீ மகிழ்ச்சியாயிரு. இப்பொழுது உள்ளதை வைத்துக்கொண்டு நீ சிரித்துக்கொண்டு மகிழ்ச்சியாயிரு. ஓகேயா? உன்னிடம் இல்லாதது எதுவோ அதை இனிமேல் இறைவன் கொடுப்பார் என்று நம்பிக்கை கொண்டு இரு. இதுவே நீ வாழும் வாழ்க்கைக்கான ஒரு அர்த்தமாகும். இல்லாததை நினைத்து ஏங்கிக் கொண்டும் இல்லாததற்கு முயற்சி செய்து கொண்டும் நடக்கும் நிகழ்காலத்தில் இருக்கும் சந்தோஷத்தை நீ விட்டுவிடாதே. இப்பொழுது இருக்கும் மகிழ்ச்சி, இப்பொழுது இருக்கும் வாழ்க்கை உனக்கு இறைவன் கொடுத்தது. அதை சந்தோஷமாக நீ அனுபவி. இனி இல்லாததை கடவுள் கொடுப்பார் என்று நம்பு.